வணக்கம், இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 12/9/2024, குரோதி வருடம் ஆவணி மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று இரவு 9:53 வரை மூலம், பின்பு பூராடம். இன்றைய தீதி இரவு 11:33 வரை நவமி, பின்பு தசமி. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் மூல நட்சத்திரம். இன்றைய திதி நாள் முழுவதும் நவமி திதி. இன்றைய ராகு காலம் மதியம் 2:30 மணி முதல் 4 மணி வரை. யமகண்டம் காலை 7 மணி முதல் 8:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 11:30 மணி முதல் 1 மணி வரை. மாலை 5:30 மணி முதல் 7 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள், பரிசுகள் வந்து சேரும். ரிஷபராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். மிதுனராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் ஏற்படும். கடகராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள், பரிசுகள் வந்து சேரும். சிம்மராசி அன்பர்கள் சாந்தமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். கன்னிராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். விருச்சகராசி அன்பர்களுக்கு போட்டிகள், எதிர்ப்புகள் அதிகரிக்கும். தனுசு ராசி அன்பர்கள் ஆர்வத்துடன் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு பக்தி அதிகரிக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நன்மை ஏற்படும். மீனராசி அன்பர்களுக்கு மேன்மை அடையக்கூடிய ஓர் நல்ல நாள். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.